நடிகை ஜோதிகா அவர்களுடைய நடத்தை சரியில்லை, அதே போல அவர் மாமனார் மாமியாருக்கு அடங்கி இருக்க வேண்டும் அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் பேசியுள்ள இந்த ஒரு கருத்திற்கு பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. மற்றொரு பக்கம் சூர்யா அவர்களுடைய ரசிகர்கள் பலரும் ட்ரால் செஞ்சுட்டும் வராங்க. பிரபல சினிமா விமர்சகரும் நடிகருமான பயில்வான் ரங்கநாதன் ஜோதிகா பற்றி விமர்சித்து பேசியுள்ள தகவல் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கடந்த ஆண்டு கணவர் மற்றும் குழந்தைகளுடன் மும்பையில் செட்டிலான ஜோதிகா தன்னுடைய உடல் எடையை கணிசமாக குறைத்தது மட்டுமின்றி அடுத்தடுத்து பாலிவுட் படங்களில் நடிக்க துவங்கியுள்ளார். அந்த வகையில் சமீபத்தில் இவர் அஜய் தேவ்கானுக்கு ஜோடியாக நடித்த சைத்தான் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து 2 பாலிவுட் படங்களில் நடித்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் அண்மையில் தமிழகத்தில் நடந்த மக்களவைத் தேர்தலில் நடிகர் சூர்யா மட்டுமே மும்பையில் இருந்து வந்து தன்னுடைய வாக்கை பதிவு செய்திருந்தார். ஜோதிகா நோபலுக்கு டூர் சென்றிருப்பதாக கூறி வீடியோ ஒன்றை வெளியிட ரசிகர்கள் மற்றும் நெட்டிசன்கள் ஜோதிகா தன்னுடைய ஜனநாயக கடமையை செய்ய தவறிவிட்டதாக கூறி விமர்சனமும் செய்து வந்தனர். இந்நிலையில் தற்பொழுது இந்த விவகாரம் குறித்து பேசியுள்ள நடிகரும் பத்திரிகையாளருமான பயில்வான் ரங்கநாதன், ஜோதிகா வாக்களிக்க வராதது குறித்து பத்திரிகையாளர்கள் பேச்சை எடுக்கும் பொழுது சிவகுமாரின் மனநிலை எப்படி இருந்திருக்கும், மகன் மட்டும் வாக்களிக்க வந்திருக்கிறார், ஆனால் மருமகள் வரவில்லை, இந்த விஷயத்தில் ஜோதிகாவின் நடத்தை சரியில்லை அப்படின்னும், மாமியார் மாமனாருக்கு அவர் அடங்கியிருக்க வேண்டும், கணவனும் மனைவியும் ஒன்றாக இருக்க வேண்டும், அதையெல்லாம் ஜோதிகா மறந்துவிட்டார் என கூறியுள்ளார். பைல்வானின் இந்த பேச்சும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் நெட்டிசன்கள் மற்றும் சூர்யா ரசிகர்கள் தற்பொழுது இணையத்தில் வெளுத்து வாங்கியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இலை நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு என்கிட்ட காட்டிட பத்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாக்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. நாய்க்கு புலி வேஷம் போட்டு பொதுமக்களை நிறைய இளைஞர்கள் சேர்ந்து அச்சுறுத்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போர அதிர்ச்சி அடையவும் செய்திருக்கு. தமிழகத்துல அரியலூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல சிறுத்தைகள் நடமாட்டம் இருப்பதால பொதுமக்கள் பீதி அடைந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சிறுத்தைகள் பிடிபடாமல் இருப்பதாலும் பொதுமக்கள் பெரும் அச்சத்திலையும் இருக்காங்க. இந்த நிலையில Puducherry லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பகுதியில் நாய்க்கு புலிவேடமிட்டு அந்த நாயை வீதியில இளைஞர்கள் உலா விட்டிருக்காங்க. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் மற்றும் அவ்வழியே சென்ற நிறைய பொதுமக்கள் புலிதான் வந்துவிட்டது என்று அச்சமடைந்துள்ளனர். மேலும் இந்த செய்தி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு காட்டுத்தீ போல பரவி இருக்கு. இதனை அடுத்து சில இளைஞர்கள் கிட்டே சென்று பார்த்தபோது நாய்க்கு புலிவேடமிட்டு இருப்பது தெரிய வந்திருக்கு. பொதுமக்களை அச்சுறுத்தவே சில இளைஞர்கள் இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபட்டதாகவும் தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து நாய்க்கு புலிவேடமிட்டு வீதியில உலாவிட்ட இளைஞர்களை அந்த வீடியோவாக பதிவு செய்து இணையத்திலும் பதிவிட்டிருக்காங்க. இது தற்பொழுது வைரலாகி வருது. மேலும் இது குறித்து போலீசார் விசாரணையும் செய்து வராங்க. தமிழகத்துல சிறுத்தைகள் நடமாட்டம் இருக்கும் நிலையில Puducherry யில நாய்க்கு புலிவேடமிட்டு அதனை வீதியில உலாவிட்ட சம்பவம் Puducherry யில பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.